இந்திய சினிமா வரலாற்றிலேயே இரண்டாவது பாகம் முதலில் வெளியாகி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் திரைப்படம்தான் veeradheerasooran பாகம் இரண்டு. சித்தா திரைப்படத்தை இயக்கியிருந்த எஸ் யு அருண்குமார் இயக்கத்தில் விக்ரம், எஸ் ஜே சூர்யா, துஷாரா விஜயன் நடித்துள்ள இந்த திரைப்படம் இன்று வெளியாகியிருக்கிறது. படத்தின் திரைக்கதையை பொறுத்தவரை சியான் விக்ரம் காளி எனும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். மலையாள நடிகர் சுராஜ் மற்றும் அவரது அப்பாவிடம் அடியாளாக வேலை பார்த்து வந்த விக்ரம் ஒரு கட்டத்தில் அவர்களை விட்டு விலகி துஷாராவை திருமணம் செய்து கொண்டு ஒரு மளிகை கடை நடத்தி கொண்டு தனியாக வாழ்ந்து வருகிறார். விக்ரமின் முன்னாள் முதலாளிகளான சுராஜ் மற்றும் அவரது அப்பாவையும் என்கவுண்டர் பண்ண துடிக்கும் போலீஸ் அதிகாரியாக வரும் எஸ் ஜே சூர்யாவிடமிருந்து தன்னையும் தனது மகனையும் காப்பாற்ற முன்னாள் முதலாளி விக்ரமை நாட அதன் பின்னர் நடக்கும் காளி வேட்டைதான் இந்த veeradheerasooran பாகம் இரண்டு. விக்ரம், எஸ் ஜே சூர்யா, சுராஜ் என ஒவ்வொரு நடிகர்களின் ஒட்டுமொத்த நடிப்பு திறனையும் வெளிக்கொண்டு வந்து தியேட்டருக்கு வந்த ரசிகர்களை மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறார் இயக்குனர் அருண்குமார். மொத்தத்தில் சியான் விக்ரமின் ரசிகர்களுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய திரை விருந்தாக அமைந்திருக்கிறது. சியான் விக்ரம் நடிப்புக்கும் மாஸ் காட்சிகளுக்கும் ஜி வி பிரகாஷ்குமார் போட்டுள்ள பின்னணி இசை மிகப்பெரிய பலமாக மாறியுள்ளது என ரசிகர்கள் ஜி வி பிரகாஷ்குமாரை கொண்டாடி வருகின்றனர். அதிலும் அந்த கன்னிவெடி காட்சியில் ஜி வி பிரகாஷ்குமார் போட்டுள்ள இசையை வெறித்தனம் என்றுதான் கூற வேண்டும். மலையாள நடிகர் சுராஜ் இந்த திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாகி இருக்கிறார். மோகன்லால் நடித்த எம்புரான் படத்தில் அவரை ஊறுகாய் போல மட்டுமே பயன்படுத்திய நிலையில் இந்த திரைப்படத்தில் அவருக்கு சிறப்பான கதாபாத்திரத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர் அருண்குமார். தயாரிப்பாளர்களுக்கு இடையேயான பிரச்சனை காரணமாக காலை முதல் படம் வெளியாகாமல் மாலையில் வெளியான போதும் சியான் விக்ரமுக்காக தியேட்டரில் ரசிகர்கள் அந்த திரைப்படத்தை கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக இயக்குனர் செய்யாத தப்புக்கும் ரசிகர்களின் மனம் வருந்துவிடக்கூடாது என்பதற்காக வீடியோ வெளியிட்டு மன்னிப்பு கேட்டிருந்தார். அருண்குமார் சியான் விக்ரமை வைத்து தரமான சம்பவத்தை இந்த திரைப்படத்தின் மூலம் செய்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். விக்ரம், எஸ் ஜே சூர்யா, சுராஜ் வெஞ்சரமுடு என ஒவ்வொரு நடிகர்களின் ஒட்டுமொத்த நடிப்பு திறனையும் வெளிக்கொண்டு வந்து தியேட்டருக்கு வந்த ரசிகர்களை மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறார் இயக்குனர் அருண்குமார்.